ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, பெரியவா திருப்பாதம் சரணம். உன் கஷ்டத்தை நினச்சி நீ கவலைப்படாத. நீ கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத அதிசயம் உனக்கு நடக்க போகுது. உன் கஷ்டமெல்லாம் உன்னை விட்டு ஓடப்போகுது. இப்படி நமக்கு நடத்தி வைக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நமக்கெல்லாம் பெரியவாவை ரொம்ப நல்லா தெரியும். பெரியவாவோட சக்தி என்ன, எப்பேற்பட்ட மகான்னு தெரியும். அப்படி தெரிஞ்ச நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? உங்களுக்கு எப்பயாவது தோணியிருக்கா? அப்படிப்பட்ட மகானை தெரிஞ்ச நம்ம, அப்படிப்பட்ட மகானை வழிபடுற நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்? எத்தனையோ பேர் மகானை பற்றி யார் என்னன்னு தெரியாதவங்களுக்கே அந்த மகான் எத்தனையோ ஆச்சரியமான விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பக்தர், அதாவது பெரியவா யாருன்னு அவருக்கு தெரியும், ஆனால் பெரியவாவை இது வரைக்கும் நேரில் கூட தரிசனம் பண்ணது கிடையாது. அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, எப்படியாச்சும் வந்து ஒரு வேலை வாங்கிடணும் அப்படின்னு. அது அவர் சொல்கிற வேலை என்ன வேலை அப்படின்னா, அவருக்கு இப்போ ஹிந்து பேப்பர் இருக்கு இல்லையா, தி ஹிந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து பேப்பர் இருக்கு இல்லையா, அதில் ஆர்டிஸ்ட், இந்த கார்ட்டூன்லாம் வரைவாங்களே, கார்ட்டூன் ஆர்டிஸ்ட்டுக்கான விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க. அந்த வேலையை எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை. அதுக்கு முயற்சி எடுக்கிறார், எப்படியாச்சும் நம்ம அந்த வேலையை வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து அவரோட நண்பர்கிட்ட சொல்கிறார். அவர் நண்பர் பேர் வந்து விஜய் ஆனந்த். அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, எப்படியாச்சும் இந்த வேலையை வாங்கி கொடுத்தணுங்கிறதுல அவருக்கும் வந்து ஒரு தீவிரமான எண்ணம், எப்படியாவது நண்பருக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்தணும்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஜெயேந்திரர் சாமி இருந்தாங்க இல்லையா பெரியவாவுக்கு அப்புறம், அவங்களோட சிபாரிசு இருந்தால் உனக்கு அந்த வேலை கன்ஃபார்ம் அப்படின்றார். அப்படியா? ஆமாம் ஜான். இந்த பக்தரோட பேர் வந்து ஜான். ஆமாம் ஜான், அப்பப்போ ஜெயேந்திரர் வந்து ஹிந்து ஆஃபீஸ்க்கு வருவார். ஹிந்துல ராம்லேருந்து எல்லாரும் வரிசையாக நின்று அவங்கள வந்து வரவேற்பாங்க அப்படின்னு இவர் சொன்னதும், நிஜமாவா சொல்கிறீங்க? ஆமாம், நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். அவர் சொன்னால் கட்டாயமாக ஹிந்துல உனக்கு வேலை கிடைக்கும், எப்படியாவது ஜெயேந்திரரை பிடிச்சிரு. இவருக்கு எப்படி பிடிக்கிறது அப்படின்னு தெரியல. உடனே சைதாப்பேட்டையில் இருக்க அவரோட நண்பன் சரவணன்ட்ட சொல்கிறார். அது ரொம்ப ஈஸி ஜான், YS Raj எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தர், அவர் ஜெயேந்திரருக்கு ரொம்ப நெருக்கம், அவரை பிடிச்சா போதும், அவர் மூலமாக ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம். உடனே இவர் கேட்குறாரு, சரி உன்னோட நண்பர் வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு? ஹரிஜன முழக்கம் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை நடத்துகிறாரு. என்னது, என்ன பத்திரிக்கை சொன்ன? இந்த ஜானுக்கு ஒரே ஷாக். அவருக்கு மட்டும் இல்லை, நான் ஒரு தெளிவான விஷயத்தை இங்கே நான் சொல்லணும், இந்த சம்பவம் அப்படியே இருக்கட்டும். பெரியவா வந்து அந்த பிராமினுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதனால் அவங்கள சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் கடைபிடிச்சிட்டு போனாங்கன்னு ஒரு தப்பான எண்ணம் வந்து நிறைய மக்கள்கிட்ட இருக்கிறதா சமீபத்தில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது முழுக்க முழுக்க உண்மை கிடையாது. ஒரு 2-3 சம்பவம் சொல்கிறேன். காஞ்சிபுரத்தில் நம்ம மடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி தானே முன் வந்து பெரியவா கிட்ட சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த கூம்பு வடிவ, அதாவது நம்ம ஒலிபெருக்கி பெரிய ரேடியோ வச்சுருப்போம்ல, அது மூலமாக வந்து நமாஸ் பண்ணுறோம், அதை வந்து ஒளிபரப்பு பண்ணி நமாஸ் பண்ணுறதால உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குமோன்னு எங்களுக்கு தோணுது. அதனால் நாங்கள் வந்து நமாஸ் பண்ணுற அந்த இடத்த வந்து வேறு இடத்துல கட்டிக்கிறோம், நீங்கள் வந்து இந்த இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ பெரியவா சொன்ன ஒரே வார்த்தை, நான் உங்கள் நமாஸ் மூலமாக இறைவனை எப்போதும் இருக்கிறாருங்கிறத நான் உணர்றேன், அல்லாவை உணர்றேன், அதனால் தொடர்ந்து நடத்தணும், எந்த காரணத்துக்காகவும் கைவிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தானே முன் வந்த விஷயத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள மறுபடியும் நடத்த வச்சாங்க. ரெண்டாவது, பெரியவா மேலே இருக்க பக்தியின் காரணமாகவும் பெரியவா மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக எத்தனையோ பெரிய பெரிய ஆங்கில மேதைகள், அதாவது கிறித்துவ மதத்தை போதிக்கக்கூடிய பெரிய பெரிய போதகர்கள் கூட நான் கிறித்துவ மதத்தை விட்டுட்டு இந்து மதத்துக்கு வரலான் இருக்கேன், நீங்கள் வந்து ஏற்றுக்கணும்னு சொன்னப்ப இங்கே என்ன இருக்கோ அதே உன் மதத்துலையும் இருக்குது, இங்கே என்ன நீ விரும்பி செய்யணும்னு நினைக்கிறியோ அதையே உன் மதத்தில் செய்யலாம், அங்கேருந்தே மோட்சத்துக்கான அத்தனை வழியும் இருக்குது, இங்கே இருக்க இறைவனும் இயேசுவும் ஒன்று தான், அதில் எந்த மாற்றமும் நீ வச்சுக்க வேண்டாம், எந்த பாகுபாடும் பார்க்க வேணாம், அந்த மதத்தில் இருந்துக்கிட்டே செய், இங்கே வந்து எதையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அவங்கள அவங்கவுங்க மதத்திலே இருக்கணும், தாய் மதத்திலேருந்து வர்றது தாயை விட்டுட்டு வர மாதிரி அது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெரியவா சித்தியானப்ப ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் அத்தனை மக்களும் வந்து கண்ணீர் சிந்தின ஒரு மகான். எந்த ஒரு ஜாதி பாகுபாடும் கிடையாது, மத பாகுபாடும் கிடையாது, பேத பாகுபாடும் கிடையாது. பெரியவாவுக்கு எல்லா மக்களும் ஒரு சேர நடத்தினாங்க. என்ன அப்படின்னா ஒரு சிலர் சொல்கிற விஷயம் என்னன்னா, அவங்க யாரையும் தொட மாட்டாங்க. பொதுவாக சன்னியாச தர்மம் ஏற்றுக்கிட்ட யாருமே அடுத்தவங்களை தொடக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து ஒரு விஷயத்த மந்திர சித்தி பண்ணியோ இல்லை சில விஷயங்கள் இருக்குது, அது இதுதான் அப்படின்னு கிடையாது, அது ஒரு கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. அதில் சில விஷயங்கள் வந்து அடுத்தவங்களை தொடும்போதோ இல்லை அடுத்தவங்களுக்கு தீட்சை கொடுக்கும் போகிற நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பண்ணும்போது அது வந்து சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் அதை செய்ய மாட்டாங்க. பெரியவாவும் அதனால தான் மற்றவங்கள தொடாமல் இருந்திருப்பாங்க. ஏன் அவங்களுக்கு அடுத்து அந்த பதவிக்கு வந்தவங்கள கூட பெரியவா தொட்டதில்லை அப்படின்னு சொல்லி நான் நிறைய பதிவுகளில் படிச்சிருக்கிறேன். சரி, இப்போ இவர் வந்து ஹரிஜன முழக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை நடத்துகிறார். அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகையை நடத்துகிறார். இவர் நல்லா பாருங்க, இந்த நபர் ஜெயேந்திர சாமியோட நெருக்கமாக இருக்கு. அப்போ ஜெயேந்திர சாமி எந்த அளவுக்கு ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடியவராக இருந்திருக்கணும். அது வந்து முழுக்க முழுக்க பெரியவாவோட வளர்ப்பு அவங்க எல்லாருமே. அப்போ பெரியவா எப்படி இருப்பாங்க? இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த YS Raj அப்படிங்கிறவர் வந்துடுறார். அவர் வந்தோடனே அவரை வந்து இந்த ஜான் மேலும் கீழுமா பார்த்துட்டு இவ்வளோ சிம்பிளாக இருக்கார். அவர் எப்படி இருந்தார்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த காலத்து கக்கன் அமைச்சராக இருந்தார் இல்லையா, கக்கன் ஐயா மாதிரி இருக்கிறார். இவர் எப்படி ஜெயேந்திரோட நெருக்கமாக இருக்க முடியும்? இவருக்கு ஒரே சந்தேகம், என்னடா இது, நம்ம சரியான ஆளை தான் பிடிச்சிருக்கிறோமா? YS Raj அவர் இவர் ஜானோட கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டார். சரவணா, உன் ஃப்ரெண்டுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை போல், அவர் பார்த்தாலே தெரியுது. உடனே இவர் ஒரு வழியாக அப்படியே அசடு வழிஞ்சு சமாளிச்சிடறார். சரவணா, ஜெயேந்திரசாமி இப்போ கும்போணத்துக்கு விசிட் போயிருக்கார், ஒரு வாரம் ஆகும், வேணும்னா நாம் கும்போணத்துக்கு நேரில் போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த நபரை நம்பி கும்பகோணம் போகிறதா அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறார். சரி ஆனதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரையும் நம்புறதும் ஆபத்து, யாரையும் நம்பாமல் இருக்குது அதை விட பேராபத்து, நடக்கிறது நடக்கட்டும், போய் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளம்பிடுறார். இப்போ 3 பேரும் கும்பகோணம் போய் இறங்கிறாங்க. ஏதோ ஒரு கிராமத்தில் அக்ரஹாரத்தில் தங்கியிருக்கார் ஜெயேந்திரசாமின்னு கேள்விப்பட்டு அவரை பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட கூட்டம் முண்டி அடிச்சுட்டு நெருங்கிறாங்க. அத்தனை கூட்டத்துலேயும் ஜெயேந்திரசாமி அந்த ராஜை கவனிச்சிடுறார். என்ன YS Raj, சௌக்கியமா? சௌக்கியம் சாமி அப்படி கேட்டுட்டு ஜெயேந்திரசாமி அப்படி நவுந்து போயிடுறார். ஏன்னா அவரை பார்க்க வந்த கூட்டம் எல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டம் குறைஞ்சி முடித்தோடனே நம்ம உள்ளே போவோமா அப்படின்னு ஒரு ஜான் கேட்டோடனே, இல்லை வெயிட் பண்ணுங்கள், எல்லாரும் பார்த்துட்டு வெளியே போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னதும் ஒரு வழியாக கூட்டம் ஓரளவுக்கு குறைஞ்சிது. பார்த்தா ஜெயேந்திரசாமியை எழுந்துச்சி வெளில வந்துடுறாங்க. வெளில வந்துட்டு, என்ன ராஜ் ஏன் உள்ளே வரல அப்படின்னு கேட்டதும், அது சரி இவர் யார் அப்படின்னு ஜானை பார்த்து கேட்குறார். இவர் உடனே கையில் தயாராக வச்சுருந்த அவரோட பயோடேட்டாவை கொடுத்து விஷயத்த சொல்கிறார், இந்த மாதிரி அப்படின்ட்டு. ஹிந்துலையா, ஆர்டிஸ்ட் வேலையா, பொம்மை போடுறவர்னு சொல்கிறீங்க, என்ன நல்லா வரைவேலா அப்படின்னு கேட்டுட்டு அழகாக ஒரு சிரிப்பு, அவருக்கே ஒரு அந்த சிரிப்பு இருக்கும் இல்லையா, சிரிச்சுட்டு 2 பேரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டு வாங்க அப்புறம் பேசலாம். சாப்பாடு பரிமாறப்படுது. சாப்பிட்டு முடிக்கிறாங்க. 10 நிமிஷம் சாப்பிட்டு முடித்ததும் சாமிகள் இருக்க அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அப்போ அந்த ராஜ் அவர் கையிலே கொண்டு வந்த அந்த ஹரிஜன முழக்கம் அப்படிங்கிற அந்த பேப்பர் எடுத்து சாமிகிட்ட கொடுக்குறாரு. சாமி அப்படியே புரட்டிக்கிட்டே கேட்குறாங்க, நான் சொல்கிறதெல்லாம் உங்கள் பத்திரிக்கையில் அப்பப்போ எழுதிட்டே இருக்கலா? எழுதுகிற சாமி, 7ஆம் பக்கத்தில் கூட பாருங்கள் வந்திருக்கு. அப்போ சாமி வந்து இந்த ஜானை பார்த்து, கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, வேற ஒரு விஷயமா நான் ஹிந்தில் அவளை சந்திக்க வேண்டியிருக்கு, அப்போ உங்கள் வேலை விஷயமா சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயோடேட்டாவை ரொம்ப பத்திரமா மடித்து தாங்கிட்ட வச்சுக்கிறாங்க. ஒரு சில நாட்களில் இன்டர்வியூ நடக்குது. அதில் இவரும் கலந்துக்கிறாரு. சிலருக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது, ஆனால் இவருக்கு வரல. சோகத்தோட போய் இவர் அந்த YS Raj ஹரிஜன முழக்கம்னு ஒரு பத்திரிகை நடத்தினார்ல, அவர்கிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி எனக்கு ஆர்டர் வரல, நம்ம சாமியை போய் பார்த்து சொன்னோம்ல, சாமி சொல்லியும் கொடுக்கல, எதுக்கு நம்ம காஞ்சிபுரம் போவோம், சாமி அங்கே தான் மடத்தில் இருக்கார், அவர்கிட்டயே ஒரு வார்த்தை கேட்டோன்னு இவர் சொல்கிறார். 2 பேரும் காஞ்சிபுரம் போகிறாங்க. காஞ்சிபுரம் போனால் காஞ்சி மடத்தில் சரியான கூட்டம். அப்படி இருந்தும் ஜெயேந்திரர் சாமி வந்து இவங்களை கவனிச்சிடுறார். கையை அசைச்சு கொஞ்சம் நேரம் காத்துக்கிட்டு இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு இவங்களும் கூட்டம் குறையிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் காத்துட்ருக்காங்க. கூட்டம் கிளம்புனதும் கொஞ்சம் கிட்டத்தில் கூப்பிட்டு ரொம்ப ரகசியமாக கேட்குறாங்க, என்ன ஆர்டர் வந்துடுச்சா? இவர் ரொம்ப சோகம் கலந்த முகத்தோட இல்லை அப்படின்னு சொல்கிறார். சாமி அப்படியே சிரிச்சுக்கிட்டே கேட்ட முகம் அப்படியே மாறிடுச்சு. இப்படியா, நிச்சயமாக செய்கிறேன்னு ரொம்ப நம்பிக்கையாக சொன்னாலே. இப்போ ராஜ் சொல்கிறார், ரொம்ப உரிமையான அந்த குரலோட கேட்குறார், சாமி நீங்கள் சொல்லியும் உங்கள் ஆளுங்க அப்படின்னு இழுக்கிறார். ஜெயேந்திரசாமி ஒரு சின்ன இடைவெளி விட்டு மௌனமான ஒரு சிந்தனைக்கு போயிடுறாங்க. ஒரு வேதனை கலந்த சிரிப்போட சொல்கிறார், நீங்கள் வெளியே இருந்து பிராமின் மட்டும்தான் பார்க்குறேன், இங்கே ஐயர் ஐயங்கார்னு சரி விடுங்க, உங்களுக்கு அதை சொன்னோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் புரியாது. அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இங்கே நடக்கிறது வாய்ப்பே இல்லை. அவள் வேணால் அப்படி நினைக்கலாம், ஆனால் இங்கே நடக்கிற சம்பிரதாயம் எல்லாம் வேறு. எனக்கு நீங்களும் ஒன்று தான், அவளும் ஒன்று தான், இதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சாமிக்கு தப்பாக நினச்சிக்க கூடாது, நான் அப்படி சொல்ல வரல, நீங்கள் சொன்னால் கூட அவள் ஏற்றுப்பா கேட்பா அப்படின்ற அந்த நோக்கத்தில் சொல்ல வந்தேன். சரி விடுங்க ராஜ், இதுக்கு வேறு வழி இருக்குது, அதை தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னது இவங்க சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வெளியே வராங்க. வெளியே வந்தால் ஒரு மண்டபத்து தூண், அந்த தூண் பக்கத்தில் பார்த்தா திடீர்னு கூட்டம், மக்கள் ரொம்ப கூட்டமாக நிற்கிறாங்க. என்ன ஒன்றுமே புரியல, என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த கூட்டத்துக்கு போய் பார்க்குறார். கூட்டத்தை விளக்குனா அவருடைய பிரமிப்பாக பார்க்குறார். அங்கே அந்த கூட்டத்தில் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஒரு தூணில் சர்வ சாதாரணமாக பழுத்த பழமாக சுடர்விடும் ஜோதியாக எங்கும் நிறைஞ்சிருக்கும் சூரியனா ஒரு உருவத்தை பார்க்குறார். பார்த்தவொடனே இவருக்கு பெரிய பிரமிப்பு. எத்தனையோ பேர் சொல்லி கேள்விப்பட்ட, எத்தனையோ பேர் எழுதி படித்த விஷயத்த இன்னைக்கு தான் நம்ம நேரில் பார்க்குறோம், இவ்வளோ சாதாரணமாக இருக்குமா இவரோட தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்த அந்த பரம ஞானி நம்மளோட மகான் காஞ்சி பெரியவாவை தான் பார்க்குறார். இவ்வளோ சாதாரணமாக, அதுவும் அவ்வளோ ஈஸியாக நமக்கு இந்த தரிசனம் கிடச்சிருச்சு. அந்த கூட்டத்தில் பெரியவா ரொம்ப அமைதியாக உட்காந்துட்ருக்கார், யாருக்கிட்டையும் அவ்வளோவா பேசலை. ஏன்னா பெரியவாவுக்கு அப்பயே வயசு கிட்டத்தட்ட 96 கிட்ட வந்துடும். ஏன்னா இது நடந்த சம்பவம் 1990ல் நடக்குது. அப்பயே பெரியவாவுக்கு 96 வயசு கிட்டே இருக்கும். ரொம்ப வயது முதுமையின் காரணமாக அவ்வளோவா பேசுறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவாங்க, நிறைய பேசுறதில்ல. வயது முதுமை இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண மனிதனாக வாழணும்னு பெரியவா ஏற்றுக்கிட்டதால் வந்தது. பெரியவாவோட சக்திக்கு அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். ரொம்ப அழகாக ஒரு மூக்கு கண்ணாடி போட்டுட்டு கையில் ஒரு குச்சி, அதாவது பெரியவா வச்சுருப்பாங்க இல்லையா ஒரு தண்டம், அவர் அதை குச்சின்னு சொல்கிறார். அப்படியே அந்த தூணில் தலை சாஞ்சு அப்படியே உட்காந்துருக்காங்க. முன்னாடி இருக்கிற பக்தர்கள்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அவங்களுக்கு அந்த தரிசனம் கிடைச்சதே. ரொம்ப ஆச்சரியப்பட்டு எல்லாரும் பெரியவா தரிசனம் பண்ணி போயிட்டுருக்காங்க. இவரை பற்றி நம்ம எவ்வளோ விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம், எவ்வளோ உயர்வாக கேள்விப்பட்டிருக்கோம், எவ்வளோ படிச்சிருக்கிறோம். பெரியவா பார்வை பட்டாலே பாவங்கள்லாம் தீரும்னு சொல்கிறாங்களே, ஒரு நொடி அவங்களோட பார்வை நம்ம மேலே படாதா அப்படின்னு ஒரு எண்ணி ஏங்குறார். அப்படி அவர் மனசில் நினச்ச அடுத்த வினாடி பெரியவா அப்படியே கரெக்டாக இவர் இருந்த திசையை திரும்பி பார்த்து துல்லியமாக இவரை பார்த்தாங்களாம். உள்ளூர ஒரு இது, நம்மளை தான் பார்க்குறாங்களா இல்லை பின்னாடி யாராவது பார்க்குறாங்களா? இவர் பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி யாருமே இல்லை, இவர் தான் இருக்கார். அந்த பார்வை இவர் மேலே விழுந்ததும் இவரால் சொல்ல முடியாத ஒரு பரவச உணர்வு, அது விவரிக்க முடியாது இல்லையா? ஒரு மாம்பழம் சாப்பிடும்போது அந்த சுவை எப்படி இருந்தது அப்படின்னா இனிப்புன்னு ஒரே வழியில் சொல்லலாம். அந்த இனிப்பு சுவையை உணரும் போது ஒரு தருணம் இருக்கும்ல, அதை விவரிக்க வார்த்தைகளே வராது. அது மாதிரி அவருக்கு ஒரு பரவச உணர்வு, அதை இவரால் விவரிக்கவே முடியல.
அப்போ இவர் மனசெல்லாம் தோணுது, இத்தனை நாள் இவர் உடம்பை சுற்றி இருக்கிற அந்த பாவங்கள் எல்லாம், அவர் பண்ண பாவங்கள் எல்லாம் ஏதோ திடீர்னு தீ பிடிச்சி எரியிற மாதிரி அவருக்காக தோணுது. ஏதோ ஒரு பரவசம் தன் உடம்புக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறார். ஒருவேளை இது தன்னோட கற்பனையா இல்லை இது நமக்கு ஏற்பட்ட பிரம்மையான்னு கூட இவருக்கு தோணுது. இப்போ இவர் மனசை அழுத்திக்கிட்டு இருந்த ஏதோ ஒரு பாரம் அப்படியே இவர் மனசுலேருந்து எடுத்து தூரமாக வைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. இப்போ ரொம்ப அதே குடும்ப கஷ்டம் எல்லாம் இவருக்கும் இருக்குது. ஆனால் இந்த நிமிஷம் அவருக்கு அந்த பாரம் எதுவுமே தெரியல, பரம சந்தோஷமாக உணர்றார். அப்படியே ரொம்ப நேரம் அசைவில்லாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறார். அப்போ பக்கத்தில் இருந்த YS Raj போகலாமா அப்படின்னு கேட்டதும் அப்புறம் தான் புறப்படுறாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் அவங்க இந்த சம்பவத்தை அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்கிறார், இந்த மாதிரி நடந்த விஷயத்தை பற்றி, பெரியவா தரிசனம் கிடைச்சதை பற்றி. அப்போ ஒரு ஃப்ரெண்டு ஒரு நியாயமான கேள்வி கேட்டிருக்கார். சரி ஜான், மகா பெரியவாவை பார்த்தாரு, உனக்கு அதனால் என்ன பலன் கிடைச்சிது? உள்ளுக்குள்ளே நீ வந்து ஒரு பரவச நிலைக்கு போன, சரிதான். இந்த மக்கள் எல்லாரும் ஏங்குறது என்ன? உள்ளுக்குள்ளே கிடைக்கிற அந்த பரவச நிலையெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு உலகத்துக்கு தேவையான பொருள் தானே வேணும், இதுதானே பெரிய பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்கிறது. அந்த பொருளுக்கு நீ ஏங்கிட்டு போனியோ ஒரு விஷயம், அதுக்கு ஏதாவது நடந்ததா? பெரியவாவை பார்த்து, பெரியவா இவரை பார்த்த சில நாட்கள்லேயே ரொம்ப நாளைக்கு முன்னாடி இவர் வந்து கல்கி பத்திரிகையிலேருந்து லே அவுட் வரையறதுக்காக இவருக்கு ஒரு சின்ன வேலை வந்திருக்கு. அந்த வேலையை முடித்து கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சீதா ரவி, அதாவது கல்கியோட பேத்தி, அவங்கக்கிட்ட ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்துருக்காரு. என்னோட விசிட்டிங் கார்டு இது, எதுனா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. பெரியவா தரிசனம் பண்ண சில நாட்கள்லேயே அந்த கல்கி ஆபீஸிலிருந்து இவங்களுக்கு வேலை தானே கூப்பிட்டு இவர் என்ன வேலைக்கு ஏங்கினாரோ அதை கொடுத்துருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்னைய வரைக்கும் நான் சாப்பிட்றதுக்கு ஊதியத்தையும் அதுதான் கொடுத்தது அப்படின்னு அவர் சொல்கிறார். இதில் நீங்கள் ரெண்டு விஷயம் கவனிக்கணும். பெரியவா வந்து அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்கிலேருந்து தானே கூப்பிட்டு அவருக்கு தேவையான வேலையும் கொடுத்து அவரோட கஷ்டத்தை போக்கக்கூடிய சம்பளத்தையும் கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட மகானை நம்ம கூடயே வச்சுக்கிட்டு நாம் நம்ம கஷ்டத்தை பற்றி மட்டுமே சிந்தனை பண்ணுறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய வியாதியே தான். நீங்கள் மனசார ஒரு கஷ்டத்தை யார்கிட்டயா சொன்னால் தீரும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பெரியவா படத்துக்கு முன்னாடியோ இல்லை பெரியவா உங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரியோ நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளேயே கூட சொல்லுங்கள், வாய் விட்டு கூட சொல்ல வேணாம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் இவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன், இந்த கடனை என்னால் அடைக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் என்ன பாவம் பண்ணனோ எனக்கு தெரியாது, ஏதோ உங்களை வழிபடுற இந்த புண்ணியத்தை நான் பண்ணியிருக்கிறேன், இந்த புண்ணியத்தின் பலனாவது என்னால் எதுவுமே செய்ய முடியல, என்னோட கஷ்டத்தை போக்குறதுக்கு நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி பெரியவா சரணம் பெரியவா சரணம் நீங்கள் சொல்லி பாருங்கள். தினமும் நேரம் கிடைக்கிறப்ப காலை வேலை இல்லை சாயந்தரம் வேலை, நீங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க இல்லை யாரையோ பார்க்க போகிறீங்க, அந்த நேரம் உங்களால் மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்ல முடியும்னா நீங்கள் எங்கே இருந்து கூட பெரியவா சரணம்னு சொல்லலாம். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு ஒரு சேலஞ்சாகவே சொல்கிறேன், ஏதோ ஒரு கஷ்டத்தை மனசில் நினச்சிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு பெரியவா சரணம்னு சொல்கிறத வழக்கமாக்கி பாருங்கள். ஒரே நாள்லையோ இல்லை அடுத்த நாள்லையோ அந்த விஷயத்துக்கு யார் மூலியமாவது தீர்வு கிடைக்கும். என்னோட அனுபவபூர்வத்தில் எத்தனையோ முறை பண்ணியிருக்கிறேன். நான் தொடர்ந்து இந்த 3 நாளாக பதிவு கொடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, ஒரு பெரிய மன வருத்தத்தில் எனக்கு இருந்துட்டு இருந்தது. அப்போ நான் பெரியவாட்டியும் காமாட்சிக்கிட்டையும் நான் சொன்னேன், நான் வந்து உங்களை நம்பி தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு மன வருத்தம், இதை தூக்கி அப்படியே உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், நீங்கள் தான் இதுக்கு பொறுப்பு, நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள், நான் வந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி. இருந்தாலும் நானும் சாதாரண மனுஷன் தானே, ஏதோ ஒரு ஓரத்தில் எனக்கு 1000 மடங்கு பக்தியும் நம்பிக்கையும் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு பர்சன்டேஜாவது ஒரு கவலை இருக்கும்ல, இருந்தே தீரணும்ல, அப்படி இருந்தது. அந்த கவலையும் போச்சு. இதை நான் வந்து அடுத்த பதிவில் அது என்ன அப்படிங்கிறத கூட உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்கள் பெரியவாவோட நாமத்தை. சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை படித்து பெரியவாவை கூப்பிடுங்க. எப்படிப்பட்ட கஷ்டமும் கண் இமைக்கும் செகண்டில் உங்களை விட்டு ஓடும். நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு வேணும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.